மெய்யன்பர்களே, மாதா பிதா குரு தெய்வமுடன் உங்களையும் வணங்கி வினை தீர்க்கும் வேளாண் வெண்பாக்கள் நூற்றி ஒன்று என்ற பாடலிலே அறுபதாவது பாடலை பாட உள்ளேன். நின்னோடு சொந்தம் போல் நாட்டினில் மக்களுமே, நின்னோடு சொந்தம் போல் நாட்டினில் மக்களுமே, அன்போடும் ஆயுளோடும் நன்றாக நின்று வாழ, நன்றாக நின்று வாழ ஓர் உதவி செய்யையா, நோய்க்கிருமி இல்லாமல் ஓர் உதவி செய்யையா, நோய்க்கிருமி இல்லாமல் பாருய்ய நின் பார்வை பார், பாருய்ய நின் பார்வை பார். முருகா முருகா தமிழ் முதல்வா அடியேன் முன்வா, அன்பான அடியவர்க்கு அனுதினம் ஆசியும் அருளமுதும் தா. ஆ, ஆ.